நேயர்கள் கேட்க இருப்பது திருச்சி சாரதாஸ் வழங்கும் களத்திலிருந்து இல்லத்திற்கு விடுமுறை தின சிறப்பு நிகழ்ச்சி. கடந்த ஞாயிற்றுக்கிழமை குளித்தலை தமிழ் பேரவை சார்பில் நடைபெற்ற விழாவில் புலவர் இரா.கலியபெருமாள் அவர்கள் சங்க இலக்கிய பெருமை குறித்து ஆற்றிய சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகள் கேட்கலாம்.
சங்ககால இலக்கியங்கள் அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள்னு ரெண்டு வகை. அக இலக்கியம்னா காதல், புற இலக்கியம்னா வீரம். அகத்துல எட்டு தொகையில புறநானூறு பதிற்று பத்து ரெண்டையும் தவிர பாக்கி எல்லாமே அக இலக்கியங்கள். 7 அக இலக்கியங்கள். பரிபாடல் மட்டும் இடையில பக்தியை பற்றி சொல்றதுனால அதுலையும் ஏறும் இதுலையும் சேரும் அந்த பரிபாடல். அதுல இந்த கலித்தொகையை பற்றி மட்டும் சொல்லும்போது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல் சொல்லிட்டு வர வேண்டியதானே. கலித்தொகைக்கு மட்டும் கற்றறிந்தார் ஏத்தும் கலி, கலியோடு அகம் புறம் என்று அகநானூறு புறநானூறு என்று இத்திரத்தை எட்டு தொகை. கற்றறிந்தார் ஏத்தும் கலி. இது மட்டும் இல்ல, பாலை பெருங்கடுங்கோ, மருதநிலநாகன் மருதம், அருஞ்சோட நல்லுருத்திரன் நெய்தல், நல்லந்துவன் நெய்தல், நல்லுருத்துருவன் முல்லை, கல்வி வலார் கண்ட கலி. கலித்தொகைக்கு இந்த வெண்பா ஆசிரியர் சொல்றார் பாருங்க, கல்வி வளார் கண்ட கலி. பெருங்கதை என்ற ஒரு நூல் இருக்கிறது. அதை எழுதியவர் கொங்கு வேளிர் என்கின்ற ஒரு பெரும் புலவர். அவர் சொல்றாரு, வரிசையா சொல்லிட்டு, திருத்தகு மாமுனிசை சிந்தாமணியும் கம்பன் விருத்த கவிவளமும் வேண்டேன், திருக்குறளோ பொங்குவேள் மாக்கதையோ கொள்ளேம் நனியார்வேம் பொங்கு கலி இன்ப பொருள். அப்படி என்று கலித்தொகை அந்த காலத்தில் புலவர்களால் உச்சியில் வைத்து உயர்வாக கருதப்பட்டது. உரை எழுதியவர் உச்சிமேற் புலவர்கள் நச்சினார்க்கினிய பெருந்தகை ஆவார். அவரு பாலை கலியில ஒரு பாட்டு உண்டு, முக்கோள் பகைவர் சொன்னதாக அமைந்தது. முக்கோல் என்றால் நம்ம காஞ்சி சங்கராச்சாரியார் கையில ஒண்ணு வச்சிருக்காருல்ல திரிசூலம், அதை வைத்து கொண்டு பாலைவனங்கள் எல்லாம் வெப்பம் தாங்குவதற்காக மேலே வெள்ளையா கொடையை பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் வருவாங்க. உடன்போக்காக சென்ற தன்னுடைய மகளை தேடிக்கொண்டு செவிலி கிழவி அந்த பாலைவனத்துல போறாங்க. முன்னால அந்த முக்கோல் பகைவர்கள் வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே இந்த கிழவி போய் சொல்றா, எரித்தரு கதிர்தாங்கி ஏந்திய குடைநீழல் உரித்த அந்த கரகமும் உரை சான்ற முக்கோலும்.
நெறிப்படச் சுவலசி வேறு ஓரா நெஞ்சத்து குறிப்பேவல் குழல் மாலை கொடை நன அந்த நீர் இவ்விடை என் மகள் ஒருத்தியும் பிறள் மகன் ஒருவனும் தம்முளே உணர்ந்த தாமரை புணர்ச்சியர் அன்னார் இருவரை காணிரோ பெருமை. எவ்வளோ அழகா தமிழ் பேசுறா பாருங்க அந்த செவிலி கிழவி. என் மகள் ஒருத்தியும் பிறள் மகன் ஒருவனும், அவங்க எப்படி உணர்வு கொண்டவங்க, தம்முளே உணர்ந்த காதல் வசப்பட்டு பெற்றோர்கள் சம்மதிக்காததால் அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு போயிட்டான். அந்த வழியாதான் இந்த கிழவி வந்து தேடிட்டு வர்றா. அதை பார்த்து அன்னார் இருவரை காணீரோ பெருமை. அவன் சொல்றானுவ, காணே மல்லே, நாங்க பார்க்காம இல்லைம்மா பார்த்தோங்கிறான். அந்த மடவரல் கொடிக்கு தாயர் நீர் கோரி கண்டுபிடிச்சான் பாருங்க அந்த முக்கோல் பகைவன். இந்த பின்னால போறாள அந்த பொண்ணு, அவளுக்கு தாய் போல இருக்கு நீங்க ஆமான்னு சொன்னவொன்ன அப்ப அந்த செல்வி, ஏன்னா தான் மக இன்னொருத்தரோட போனாங்கிறது அண்ட வீடு அடுத்த வீடு தெரியாம அந்த பொண்ணை அழைச்சிட்டு வரணுங்கிற எண்ணத்தோட இருக்கக்கூடிய நிலைமையில அவளை கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, பல ஒரு நறுசாந்தம் படுப்பவர் கல்லதை மலையுளே பிறப்பினும் மலைக்கவைதான் என் செய்யும் நினையுங்கால் நின்மகள் நுமக்கும் மாங்கணையிலே. ஒன்னு சொல்றோம், மலையில தான் சந்தனம் விளையுது. அந்த சந்தனத்தை யாரு அரைச்சி பூசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது மகிழ்ச்சி தருமே தவிர மலை ஒண்ணு சந்தனத்தை அரைச்சி மார்புல பூசிக்காது. அதை போலதான் உன் மவ பெற்றது நீயா இருக்கலாம், ஆனா அவ இன்னொருத்தனுக்கு சொந்தமானவ, அந்த மாதிரி இருக்கவ போயிட்டான். ஏழு புணர் இன்னிசை யாழுலே பிறப்பினும் முரல்கோர் கல்லதை, யாரு யாழை மீட்டுகிறானோ யாரு யாழை முரல்கிறானோ அவனுக்குத்தான் சொந்தமே தவிர யாழுக்கு அவை அது ஒன்றும் சொந்தம் இல்லை அப்படின்னு ஒரு 3 காரணங்களை சொல்லி மகள் சிறந்தானை வழிபட சென்றவள். அவன் சொல்றான், அவளுக்கு யார் வாழ்க்கை துணைவனாக இருப்பதற்கு தகுதியும் திறமையும் திராணியும் தெம்பும் இருக்கிறதோ அவனை அவளே தேடிக்கொண்டு விட்டாள். அதன் பிறகு நீ என்னம்மா செய்ய போற? அதோட மட்டும் இல்ல, அறந் தலை பிரியா அறனும் ஆர் அற்றன்றே. அவன் சொல்றான், முக்கோல் பகைவர் விரும்பின தலைவனோடு விரும்பிய தலைவி போறதம்மா அறம், அதை மீறி நீ போய் அழைச்சிட்டு வர்றது தர்மம் இல்லை அப்படி என்று சொல்லி அந்த முக்கோள் பகைவர்கள் அவர்களை தடுத்தது மாதிரி. அதே போல சீர்கெழு வெண்முத்தம் அணிபவர் கல்லதை நீருளே பிறப்பினும் நீர்க்கவைதான் என் செய்யும். இந்த மூணையும் வச்சுக்கிட்டு தான் பின்னால இளங்கோவடிகள் மலையிடை பிறவா மணியே என்கோ, அலையிடை பிறவா அமுதே என்கோ, யாழிடை பிறவா இசையே என்கோ, தாழிரும் கூந்தல் தையால் நின்னை என்று சொல்லி சிலப்பதிகாரத்தில் அவர் பாடுவார். இப்படி அக இலக்கியங்கள்ல அறம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. புறநானூர்ல ஒரு பாட்டு, அதுவும் பெண்பார் புலவர் பாடின பாட்டு. ஒக்கூர் மாசாத்தியார் என்ற புலவர் 13 அடியில ஒரு ஆசிரியப்பா ஒரு வீடு. அந்த வீட்டில் தந்தை ஒருவன், மகள் ஒருத்தி, மகளுடைய மணாளன் ஒருவன், இருவருக்கும் பிறந்த குழந்தை ஒன்று, ஆக 4 பேரை உள்ளடக்கியது அந்த குடும்பம். நாட்டுக்கு அயல் நாட்டிலிருந்து படையெடுப்பு வந்துவிட்டது. கணவன் ஊரில் இல்லை. முதல் நாள் தந்தையை அனுப்புகிறார். தந்தை போர்க்களத்தில் போய் யானையை எதிர்த்து நின்று சண்டை போட்டு செத்துக்கிட்டார். அழுத்து உட்கார்ந்துருக்கான். இவருடைய கணவன் வர்றான், நாட்டு நிலைமையை சொல்றா அவர். அடுத்த நாள் போர்க்களத்துக்கு கணவன் அனுப்புகிறார். அவன் இங்கேருந்து போய் குதிரைப்படையை எதிர்த்து நின்று சண்டை போட்டு அவனும் களத்திலேயே மாண்டான். மிச்சம் இருக்கிறது அந்த ஒரு பெயர்தான். அவனுக்கு இது வரைக்கும் களம்னா என்னன்னு தெரியாது. இதுவரைக்கும் அவன் எந்த வகையான போர் ஆயுதங்களையும் தாங்கியவன் கிடையாது, பயிற்சியும் இல்லாதவன். அதெல்லாம் தெரியும் அந்த பொண்ணுக்கு. இருந்தாலும் வெறி பிடித்தவள் மாதிரி எல்லாமே போயிட்டாங்க, இவன் மட்டும் என்னத்த இருந்து அப்படின்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு வந்து, ஒரு மகன் அல்லது இல்லோள் பாருமயிர் குடுமி என்னை நீவி சென்று வா மகனே செருமுனை நோக்கி அப்படி என்று சொல்லி அனுப்பினால்னு ஒரு 13 வரி பாட்டுங்க. இதை பாடுனது ஒக்கூர் மாசாத்தியார். யாரை பற்றி? மூதின் முல்லையை சேர்ந்த ஒரு பெண்ணை பற்றி.
நிகழ்ச்சியில் புலவர் இரா.கலியபெருமாள் அவர்கள் சங்க இலக்கிய பெருமை குறித்து ஆற்றிய சொற்பொழிவினை தொடர்ந்து கேட்கலாம்.
மூதின் முல்லைன்னா என்ன? வீரம்ங்கிறது ஒரு மரக்குடியில பிறந்த ஆணுக்கு மட்டும் ஏகபோக உரிமை கொண்டதல்ல, அந்த குடும்பத்துல பிறந்த ஒரு பெண்ணுக்கும் அது உண்டு என்று சொல்லுவது மூதின் முல்லைன்னு ஒரு புறத்துறை வந்திருக்கிறது. அந்த புறத்துறையில அடங்குவதை போல அந்த ஒக்கூர் மாசாத்தியார் இந்த பாடலை பாடினார். என்ன சொன்னாங்க? கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே மூதின் மகளிர் ஆதல் தகுமே, மேனாள் உற்ற செருவிற்கு இவள் தன்னை யானை எறிந்து களத்து பட்டனனே, நெருநல் உற்ற செருவிற்கு இவள் கொழுநன் பெருநிறை விளங்கிய ஆண்டு பட்டனனே. இன்றும் செரு பறை போர் பறையோட முழக்கம் கேட்டுன்னு அர்த்தம். செருப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி வேல் கை கொடுத்து வெளிது விரித்துடி பாருமயிர் குடுமி என்னை நீவி ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுகம் நோக்கி செல்கென விடுமே. இதுதான் பாட்டு. இத சங்கத்தமிழ் எழுதிய கலைஞர் அவர்கள் இந்த 13 வரி பாட்டை என்ன வேலை பண்ணியிருக்காரு பாருங்க. காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்தில் கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அக்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீடு மெழுகானால் தமிழகத்து கிளி ஒருத்தி. எத்தனை தானா வருது பாருங்க, அதுவும் தானா வருது. தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீழும் மெழுகானால் தமிழகத்து கிளி ஒருத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே போர் செய்தி தந்திட்டான். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தா என்றான். ஏமா உங்க அப்பா செத்து விட்டாருன்னா நீ கவலைப்படுறேன்னு அப்பவும் கிண்டல பேசுறான். அதுக்கு அவன் சொல்றான், இல்லை என்பா, முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையில் ஓர் கிழிசல் வந்தது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவரென எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்த ரத்தான் என்றான். அவனும் புகைவிட்டு கிளம்பும் ஒரு புலியென, புகைவிட்டு குமுறும் எரி மலையென பகைவெட்டி சாய்க்கும் வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். எதற்கும் திரும்பி வருவேனோ இல்லையோ, இந்தா என கொடுத்தான் ஒரு முத்தம், தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் போர் போரெனவே முழங்கிற்று முரச ஒலி. பார் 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 அந்த பைங்கிளியின் மணவாளன் பகைவர் மீது பாய்ந்து கொல்லும் வீரம்பார் என பட்டாளத்து தோடரெல்லாம் எந்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாளும் கண்வழியே சிரித்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வைத்து கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரைக்கால்கள் உடைபட்டன, வேழப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடி என கேட்குது கேட்குது என குதித்திட்டாள், புதுப்பண் அமைத்திட்டாள்.
வேந்தனின் தூதுவர் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வீட்டோரத்து தோழியர் வந்தனர், வெற்றி ஈட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அப்போது ஏன் அந்த கிழவன் வந்தானோ இழவு செய்தி சொல்வதற்கு. என்னருமை பெண்பாவாய் களச்செய்தி கடைசி செய்தி. என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோ என்றுரைத்த கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். அதான் கலைஞர். சாவு எல்லாருக்கும் வரியா, எவனை விட்டுச்சு? அந்த சாவு நல்ல சாவா இருக்கணும். பார்க்கிறவங்க கொஞ்ச நேரம் நின்று புறந்தார்கள் நீர்மல்க சாகிப்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கதுடைத்து வள்ளுவர் பெருந்தகை சொன்னார். யாரு நம்மை நம்பி இருக்கிறார்களோ, யாரை நம்பி நாம் இருந்தோமோ, ஐயோ மகனே போய்விட்டாயா என்று அழுது அவர்கள் கண்ணின்களில் இருந்து கண்ணீர் அந்த உயிரற்ற உடம்பின் மேல் படுறது மாதிரி ஒரு சாவு செத்தான்னா அந்த சாவை பிச்சை எடுத்து பெறுங்கள்ங்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. அது மாதிரி அந்த பொண்ணு களச்செய்தி கடைசி செய்தி, மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடைதன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்றுரைத்த கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவிதான் போனவின்னும் உயிர் வாழும் மாரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதான். கொத்தான மலர்குலை அந்த குடும்பம், அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இனி என்ன மிச்சம் என்றும் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனி வெல்லும் விழிகாட்டி பனை வெல்லும் மொழி உரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ, இனி இது தூங்காத கண்தானோ என்று வீழ்ந்தாள். சோகத்தால் வீழ்ந்து விட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டது நம் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என்று வட்டிலினால் நாழி பார்க்கும் விதங்கண்ட தமிழ்நாட்டு மாதரசி அட்டி இன்றி தன் புதல்வன் ஆலமரத்தடி ஆசானிடம் கல்வி கற்க சென்றிருக்கும் நினைவு கொண்டாள். அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழலை மொழி அன்பு தங்கம். வார்த்தையை பாருங்கய்யா. அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா வீடு திரும்பினரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார்டா மகனே, நீயும் வருக என்றான். வந்து விட்டான் குலக்கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகிறாள், எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தழை உதிர்ந்த மரமாக போனதடா தம்பி. கவலை இல்லை, களம் சென்றார், மாண்டார். எனினும் இக்காசினி உள்ளவரை மானன் காத்தார் என்ற பெயர் பூண்டார்.
இது உன் தாய் திருநாடு, உன் தோளில் பலம் உள்ளவரை பகைவரை சாடு, உடனே ஓடு என சீவி முடித்து சிங்காரித்து இரத்த காவி படிந்த வாள் கொடுத்து சென்று வா மகனே செழுமுனை நோக்கி என்று வாழ்த்திவிட்ட திருவிடத்தின் காட்சியினை போற்றி பாடாதார் உண்டோ பார்மகளே இப்பூமி தன்னில் என்று ராஜாராணி படத்துல வந்த வசனங்க. எங்கள் ஊரு கிருஷ்ணபுள்ள கொட்டாய், இன்னும் அந்த காலத்தில் கிருஷ்ணா தியேட்டர்னு ஒன்று இருந்துச்சு. கொட்டாயில பார்த்துட்டு நானும் கவிஞர் கோப்பண்ணாவும் எட்டனாவுக்கு அந்த ராஜாராணி கதை வசனம் வாங்கிட்டு வந்து நானும் அவனும் போட்டி போட்டுக்கிட்டு மனப்பாடம் பண்ணான். 57ல் மனப்பாடம் பண்ணதுங்க எனக்கு இன்னும் மனதில் இருக்கிறது. காரணம் அந்த தமிழ், அந்த சங்கத்தமிழ். சங்கத்தமிழ் இவருக்கு கொடுத்தது, அதை எடுத்து பங்கப்படாமல் நமக்கு தந்தவர் கலைஞர். எங்க ஐயா சொல்லுவாங்க, விருத்தாசலம் ஐயா, எனக்கு காய்ச்சல் அடிச்சா கலியபெருமா நான் மாத்திரை சாப்பிட்றது இல்லை, 2 புறநானூறு பாட்டை சேர்த்தாப்புல படிப்பேன், காய்ச்சல் போயிடும். அந்த மாதிரி புறநானூறு காய்ச்சலுக்கு அருமருந்து, நீங்கள் படித்து பாருங்கள். பிறகு சங்ககால தமிழினுடைய ஏற்றங்கள் புரியும். தலைவனோடு நான் கொண்ட நட்பு நிலத்தினும் பெரிய வானினும் உயர்ந்த நீரினும் ஆறளவின்றே சாரல் கரும்போல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பு. அடாடா, ஒரு நாளே வரீங்க அல்லூர் நன்முல்லையார், இதுவும் அவங்க பாடின பாட்டு தான். அடிச்சு நொறுக்கி இருப்பார் இந்த 4 வரியில. அந்த நட்பு நீள அகல உயரங்களை சொல்லுது பாருங்க. அந்த முக்கோண வடிவத்தை போட்டு காட்டுறாரு பாட்டுலயே. குறுந்தொகையில ஒரு செய்யுள், ஒரு தலைவன் கேட்குறான் தான் மனைவியை பார்த்து, அம்மாடி நீ உன் ஆசையை சொல்லுமா. அவ சொல்றா, இம்மை மாறி மறுமையாயினும் நீயாகிய என் கணவனை யானாகிய நெஞ்சு நேர்பவளே. அந்த பாட்டை பாருங்க. நீ என்ன என்ன எல்லா பொண்ணு மாதிரிமா நினைச்சிட்ட, நான் ஒன்றும் சாதாரணப்பட்ட லேசுப்பட்ட பொண்ணு இல்லையா, இந்த பிறப்பு இல்லையா, இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி நான் தான் உனக்கு மனைவியா வரணும், நீ தான் அங்கதான் ஒரு கொடி வைக்கிறா அந்த பொண்ணு, உன் மனசுக்கு பிடிச்சவளா நான் பிறக்கணும், நின் நெஞ்சு நேர்பவள். ஏன்னா அந்த பையன் அடிக்கடி பரத்தை வீட்டுக்கெல்லாம் போறவன், உன் மனசுக்கு பிடிச்சவளா நான் வந்து பிறகு. ஆலங்குடி வங்கனார் பாட்டு. நம்முடைய சங்க புலவர்கள் தமிழர் நாகரிகத்தை, தமிழர் பண்பாட்டை, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சிதைந்து போகாமல், மங்காமல், மறையாமல், சிந்தாமல், சிதறாமல் இந்தா என்று நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
திருச்சி சாரதாஸ் வழங்கிய களத்திலிருந்து இல்லத்திற்கு விடுமுறை தின சிறப்பு நிகழ்ச்சியில் நேயர்கள் இதுவரை கேட்டது சங்க இலக்கிய பெருமை எனும் பொருளில் புலவர் இரா.கலியபெருமாள் அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகள். இந்நிகழ்ச்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை குளித்தலை தமிழ் பேரவை சார்பில் நடைபெற்ற விழாவில் ஒலிப்பதிவு செய்யப்பட்டது.